சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லிட்டு கூவி கூவி அழைக்கக்கூடிய காலம் போய் சிட்டாக பறந்து வரக்கூடிய காலம் வந்தாச்சுங்க. அதுதாங்க இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டிஷ். என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா தோசையும் வடகறியும் தாங்க. அந்த vadakari வாசத்தை வச்சு சிட்டாக பறந்து வந்துடுவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ வாங்க எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், காரத்துக்கு ஏற்றவாறு வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து லைட் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து வறுத்துக்கலாம். அது வந்து கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். இது கூடவே கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு வாசமாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. எல்லாமே நம்ம வந்து நல்லா வறுத்து அதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு அந்த மசாலாக்குரிய நல்ல ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வர்றது வரைக்கும் நாம் வந்து வறுத்துக்கலாம். வறுத்துட்டு அப்படியே நம்ம ஆற விட்டு அதை வந்து பொடி பண்ணி மிக்சி ஜாரில் மாற்றி நாம் வந்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதுதான் இன்றைக்கி நாம் வந்து இந்த vadakari பண்ணக்கூடிய ஸ்பெஷல் மசாலாவே. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் தான் இருக்குங்க. மற்றவங்களை சுண்டி இழுக்கும் அந்த அளவுக்கு வாசம் செமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகணும். நல்லா சேஞ்ச் ஆனதும் நம்ம அப்படியே ஆற விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வடைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அந்த வடைப்பருப்பை வந்து மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் வந்து ஹீட் ஆனதும் அதில் வந்து ஒரு ஸ்பூனுக்கு வந்து தேங்காய் எண்ணெய், நம்ம சமையலுக்கு என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட வந்து நாம் அரைச்சி வச்சுருக்கிற இந்த பருப்பை வந்து போட்டுக்கலாம். தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கெட்டியாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து எண்ணெயில் வந்து நல்லா வசக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணால் போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டி கெட்டியாக இருக்குது. நம்மளோட பேச்சு வந்து சொன்ன பேச்சு வந்து இது கேட்கவே இல்லை. நம்ம வந்து கிண்டி கொடுத்துட்டே இருக்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் நேரம் கழிச்சுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சொன்ன பேச்சு கேட்கும். நம்மளுக்கு வந்து அடங்கி போயிடுங்க. அந்த அளவுக்கு அந்த எண்ணெயில் வந்து அது வந்து நல்லா வந்து வசங்கி நல்லா சாஃப்டாகி வந்துடும். இந்த மாதிரி வந்ததும் நாம் வந்து அதை வந்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். இதுலேயும் நான் ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுருக்கிறேன். எண்ணெய் வந்து காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வத்தல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சு வரட்டும்.
வத்தல் கருவேப்பிலை எல்லாமே எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சதும் நாம் வந்து நறுக்கி வச்சுருக்கிற பல்லாரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு சின்ன பல்லாரியை வந்து நான் நறுக்கி எடுத்துருக்கிறேன். ஏன்னா நூற்றம்பது கிராம் வடபருப்பு தான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். அதனால் நான் வந்து சின்னதாக சின்ன சைஸில் வந்து ரெண்டு பல்லாரி எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். அது வந்து பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த கண்ணாடி பதத்துக்கு வரணும். நல்லா சாஃப்டாகி வர்றது வரைக்கும் நாம் வந்து வதக்கிக்கலாம். அது வந்து நல்லா வதங்கின அப்புறமா நாம் வந்து நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியை வந்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறோம். தக்காளி வந்து ரெண்டு பெரிய தக்காளி அதையும் நம்ம ஆட் பண்ணி அதையும் நம்ம வதக்கிக்கலாம். கூடவே நம்ம வந்து தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா அப்புறமா இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நல்லா தட்டி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி உள்ளி எல்லாமே நல்லா சாஃப்டாகி வரணும். நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், அந்த தக்காளி வந்து நல்லா வெந்திருக்கு, நல்லா கரைஞ்சி வருது. இந்த டைமில் வந்து நாம் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம வறுத்து மசாலா பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலாவையும் இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி, உள்ளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், இந்த மசாலா எல்லாமே நல்லா படும்படியாக நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கின அப்புறமா இந்த மசாலா வந்து வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நாம் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பொடி பண்ணி வச்சுருந்தாலும் அந்த மிக்சி ஜார் கழுவின தண்ணி தான். அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வர விட்டுறலாம். நல்லா கொதி வரட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வருது. நல்லா கொதி வந்ததும் நாம் வந்து ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த வடை பருப்பை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளி போடும்போது கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம். அப்புறமா இந்த வடையை வந்து நம்ம வந்து எண்ணெயில் வந்து வறுத்து எடுக்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் வந்து உப்பு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ வடையிலையும் வந்து உப்பு இருக்கும், கொஞ்சம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் போட்டிருக்கிறோம். ஸோ அதனால் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம மறுபடியும் உப்பு வந்து ஆட் பண்ணணும். எல்லாமே நல்லா கலந்து விட்டப்புறமா இந்த வ பருப்பு வந்து வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு நாம் வந்து தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து பருப்புனால சீக்கிரமாக கெட்டியாயிரும். அதனால் நீங்கள் வந்து தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு அதையும் நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு தேவைப்பட்டுனா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க.
இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்ட அப்புறமா நாம் வந்து மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு நல்லா அது வந்து கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா தளபள தளபளன்னு கொதிக்குது. ஸோ இப்போ வந்து பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணி வந்து இப்போ வந்து கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? பருப்புனால அது வந்து தண்ணி வந்து அதிகமாக இழுக்கும். அதனால நீங்கள் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதி வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிச்ச அப்புறமா நம்ம வந்து கொத்தமல்லி தழை தூவி மறுபடியும் ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து நாம் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா நாம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். நல்ல ஒரு வாசம். அதை ஓப்பன் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வாசம் நல்லா இருந்தது. அந்த வாசத்தை வச்சு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெத்து மெத்தான தோசையும் சுட்டு சுட சுட இந்த vadakari வச்சு சாப்பிடும்போது தேவாமிர்தம் மாதிரி இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துச்சு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கும் தட்டி விடுங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.